சிவனுக்கு நீலகண்டன் என்ற பெயர் ஏன் வந்தது தெரியுமா? ஒருமுறை தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெறுவதற்காக பாற்கடலை கடைந்து கொண்டிருந்தார்கள். அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக உலகையே அச்சுறுத்தும் ஒரு பயங்கரமான ஆலகால விஷம் வெளிவந்தது. அந்த விஷத்தின் புகை பிரபஞ்சம் முழுவதும் பரவியது. விஷத்தின் கொடுமையால் உயிர்கள் அனைத்தும் அழிவின் விளிம்பை அடைந்தன. அமிர்தம் தேடிய அனைவரும் இப்போது இந்த விஷத்திலிருந்து தம்மை காக்குமாறு ஓடிச் சென்று சிவபெருமானின் கால்களில் விழுந்து சரணடைந்தனர். உலக உயிர்கள் படும் துன்பத்தைக் கண்டு மனமுருகிய சிவபெருமான் ஒரு கணம் கூட தாமதிக்காமல் அந்த உலகை அழிக்கும் ஆலகால விஷம் முழுவதையும் தன் கையில் எடுத்து உலகை காப்பதற்காக அதை அருந்தினார். ஆனால் அந்த விஷம் அவருடைய வயிற்றுக்குள் சென்று விட்டால் அது உலகம் முழுவதும் வியாபித்திருக்கும். அதை தடுத்து நிறுத்த விரும்பிய ShivaParvati தேவி தன் அன்பின் சக்தியால் அந்த விஷம் அவருடைய தொண்டையை தாண்டி உள்ளே செல்லாமல் அங்கேயே நிறுத்திவிட்டாள். பயங்கரமான விஷம் தொண்டையில் தங்கிவிடவே சிவபெருமானின் தொண்டை பகுதி நீல நிறமாக மாறியது. உலகை காப்பாற்ற தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் விஷத்தை ஏற்றதால் சிவபெருமானுக்கு நீலகண்டன் என்ற திருப்பெயர் நிலைத்தது.